வணக்கம். இன்னைக்கு ஒரு கேள்வி வந்திருக்குங்க. சாந்தி அப்படின்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, so duplex east facing home, அதாவது டியூப்ளெக்ஸ்னாக்கா உள்ளுக்குள்ளேயே மாடிப்படி போகிற மாதிரி இருக்கிற கிழக்கு பார்த்த வீடு, சவுத் சைடு லெஃப்ட் கிச்சன், அதாவது தென்கிழக்கில் கிச்சன் இருக்கிறது. சென்டர் பிளேஸ் டைனிங் ஹால், சென்டரில் டைனிங் ஹால் இருக்குது. Storage room in south west corner, sir தென்மேற்கு மூலையில் வந்து ஸ்டோரேஜ் ரூம் வச்சுருக்கோம். So no place for the put staircase, அங்கே வந்து ஸ்டேர் கேஸ் போடுறதுக்கு வழி இல்லை. லாஃப்ட் சவுத் ஏரியா, தெற்கு பகுதி முழுவதும் லாஃப்ட் வச்சுருக்கிறோம். அண்டு நார்த் ஈஸ்ட் கார்னரில் பூஜா ரூம் இருக்கிறது, அதாவது வடகிழக்கு மூலையில் பூஜா ரூம் இருக்குது. And continue with the hall. And north west is guest room, guest room வந்து வடமேற்கு பகுதியில் வைத்திருக்கிறோம். Where to put the inside staircase, north right side centre place to keep the staircase, அதாவது வடக்கில் நடு மத்தியில் வைத்து நான் வந்து ஸ்டேர் கேஸ் வைத்து அமைத்துக் கொள்ளலாமான்னு கேட்குறாங்க. அதாவது என்னென்னா, எப்பயுமே வந்து ஒன்று தெரிஞ்சுங்க, நீங்கள் வந்து படிக்கட்டு அமைப்பதாக இருந்தால் தெற்கு சுவற்றிலேயும் மேற்கு சுவற்றிலேயும் தான் படிக்கட்டு அமைக்கணும். கிழக்கு சுவற்றிலேயும் வடக்கு சுவற்றிலேயும் படிக்கட்டு இல்லாமல் இருப்பது தாங்க சிறப்பு. இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து முக்கியமானது என்னென்னா, உங்களுடைய படிக்கட்டுகள் உங்கள் வீட்டின் நடு மத்தியில் இருக்கக்கூடாது. காரணம் என்னென்னா, நடு மத்தியை வந்து பிரம்மஸ்தானம்னு சொல்லுவோம். பிரம்மஸ்தானம் பாதிக்கப்படாமல் நீங்கள் படிக்கட்டு இருக்க வேண்டும். பிரம்மஸ்தானம்ன்றது என்ன அப்படின்னா, ஒரு தொப்புள், நம் வயிற்றுக்கு எப்படி தொப்புள் முக்கியமோ அது போல் ஒரு கட்டிடத்திற்கு பிரம்மஸ்தானம் முக்கியம். பிரம்மஸ்தானத்தில் எந்த விதமான வெயிட்டும் இருக்கக்கூடாது. அதாவது வயிற்றுல அடிக்காதடான்னு சொல்லுவோம் இல்லையா தமிழில் ஒரு பழமொழி, அதுதான். வயிற்றுல வந்து இந்த மாதிரி சென்டர் பிரம்மஸ்தானத்தில் எந்த விதமான வெயிட்டும் இருக்கக்கூடாது என்பதுதான் இதோட முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி நீங்கள் என்ன கேட்குறீங்க, வடக்கு சென்டரில் போடலாமான்னா அதுவும் தவறுங்க. வடக்கு பகுதி குபேரனுக்குரிய பகுதி. வடக்கு சென்டரில் நீங்கள் ஸ்டேர்கேஸ் வடக்கு சுவற்றில் இருந்ததுனாங்க கண்டிப்பாக ஃபைனான்சியல் ஃப்ளோவை வந்து பாதிக்கும். உங்களுக்கு வருகின்ற பணத்தினுடைய இதை வந்து பாதிக்குங்க. அதனால் நார்த் வெஸ்ட் ஆஃப் வெஸ்ட் இல்லைன்னா நார்த் வெஸ்ட் ஆஃப் வெஸ்ட்டில் போட்டுங்க, இல்லைன்னா மிடில் ஆஃப் வெஸ்ட்டில் போட்டுங்க, மிடில் ஆஃப் சவுத்தில் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கிறது நல்லது. இந்த ஒரு வரைபடம் காட்டுறேன் பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு சும்மா ஒரு ஜஸ்ட் ஸ்கெட்ச். இதில் தென்கிழக்கில் கிச்சன் இருக்கும், தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூம் இருக்கும், வடமேற்கில் கெஸ்ட் பெட்ரூம் இருக்கும். நீங்கள் உங்கள் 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 பிளானுக்கு தகுந்த மாதிரி. ஆனால் இது ரெண்டுத்துக்கு இடையில ஸ்டார் கேஸ் போட்டிருக்கோம். ஸோ இது போல் அமைப்பில் ஒரு ஜென்ரல் ஐடியாக்காக வச்சு கொடுக்குறேன். வடக்கு சுவற்றில் ஸ்டார் கேஸ் வராமல் பார்த்துக்கோங்க, கிழக்கு சுவற்றில் ஸ்டார் கேஸ் வராமல் பார்த்துக்கோங்க. மேற்கு சுவற்றிலேயும் தெற்கு சுவற்றிலேயோ ஸ்டார் கேஸ் வருவது போல அமைத்துக் கொள்ளுங்கள். ஸோ அடுத்ததாக பார்த்திபன் அப்படின்னு ஒருத்தருங்க கேட்டிருக்காங்க. அவங்க என்ன கேட்டிருக்காங்க, sir this steel main road is good according to Vastu Shastra, please reply. அதாவது என்னென்னா, இப்போ வந்து தலைவாசல் வந்து ஸ்டீலில் போடுறாங்க, பாதுகாப்பு கருதி நிறைய பில்டிங்கில் போடுறாங்க. அது வந்து தவறா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாஸ்திரப்படி தவறுங்க. நம்ம மரக்கதவு தான் நம்ம வைக்கணும். ஆனால் நம்ம இன்னைக்கு வந்து காலங்கள், அதாவது என்னென்னா சாஸ்திரத்தை எப்படி சொல்லணும்னா சொல்லுகிற போது காலங்களுக்கு ஏற்ற போல் நம்ம சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா டாய்லெட்டே வீட்டுக்குள்ளே இல்லை, வெளியே தான் இருந்தது. இன்றைக்கி வந்து டாய்லெட் அட்டாச் டாய்லெட் வரைக்கும் வந்துருக்கிறோம். ஸ்டேர்கேஸ் கிடையாது. அன்றைக்கி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ன்றது வாஸ்து சாஸ்திரத்தில் இல்லை. இன்றைக்கி வந்து பல ஸ்டோரேஜ் நம்ம போகிற பொழுது காலத்திற்கு ஏற்ப மாதிரி அதே பேசிக்ஸை கொஞ்சமாக பெரிய மாற்றம் இல்லாமல் தான் நம்ம செய்யணும். அப்போ ஸ்டீல் டோர்ன்றது இன்னைக்கு பாதுகாப்பு, சேஃப்டி மற்றதெல்லாம் வருகிற பொழுது வேறு வழியே இல்லை, நம்ம போட்டோ ஆகணும் அப்படின்னா, அதாவது என்ன சொல்கிறான் சாஸ்திரத்தை எப்படி சொல்லுன்னு சொல்லிடுறேன், கால தேச வர்த்தமானம் அப்படின்னு சொல்கிறான். அப்படி என்னன்னா காலத்திற்கு ஏற்றபடி சொல்லு, வர்க்கங்களுக்கு ஏற்றபடி சொல்லணும். வர்க்கம்னா ஜாதின்னு எடுத்துக்க கூடாதுங்க. வர்க்கம் அப்படின்னா என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா நம்மளுடைய ஃபினான்ஷியல். இப்போ வந்து ஒரு சின்ன வீடு கட்டுறவங்களுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சாஸ்திரத்தில் வசதிகளை சொல்லணும். பெரிய பங்களா கட்டுறவங்களுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் சொல்லணும். மொத்தத்தில் சாஸ்திரத்தின் விதியை மீறாமல் சொல்லணும், அவ்வளோதான். ஸோ கால தேசத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லுங்க. நான் கேரளாவில் ஒரு மாதிரி வாஸ்து ப்ராக்டிஸ் பண்ணப்படுகிறது, தமிழ்நாட்டில் ஒரு மாதிரி வருது. அப்போது என்னென்ன நாட்டிற்கு எப்படி அந்த சீதோஷ நிலை தட்பவெட்ப நிலைக்கு தகுந்த மாதிரி சொல்லுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க சாஸ்திரம். அதுபடி பார்க்கிற பொழுது இன்னைக்கு வந்து ஸ்டீல் சேஃப்டி அப்படிங்கிற போது அதை சுற்றிலும் சட்டங்கள் அமைக்கிறோம் இல்லையா, அதை மரச்சட்டங்கள் அமைச்சுக்கோங்க. ஸோ ஸ்டீல் டோரே நீங்கள் போட்டிங்கனாலும் சுற்றி வருகின்ற அந்த சட்டத்தை நீங்கள் வந்து மரச்சட்டங்கள் அமைத்து நம்ம வழக்கப்படி நம்ம வாசக்கால் பூஜை எல்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அது மாதிரிலாம் பண்ணி நீங்கள் அதை அமைத்துக் கொள்வது நல்லது. இன்னொன்றும் நல்ல ஒரு ஓம் சின்னத்தையோ மற்ற சின்னத்தையோ அந்த டோரில் இருக்கிற மாதிரி ஷேப் பண்ணுறதும் நல்லது. இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள். ஆனால் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றம்னா பண்ணணும். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ராகம்னு ஒருத்தவங்க கேள்வி கேட்டிருக்காங்க, தென்கிழக்கு கார்னர் பிளாட்டில் வடக்கில் வாசல் வைக்கலாமா? தென்கிழக்கு அதாவது தெற்கிலும் கிழக்கிலும் ரோடு போகிற ஒரு பிளாட்டில் நான் வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டலாமான்னா தாராளமாக கட்டுறான். வடக்கு வாசல் மிக நல்ல வாசல். வடக்கில் ஈசானியத்தில் வருவது போல வைத்துக் கொள்ளுங்கள். வடகிழக்கில் வடக்கிலும் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வடகிழக்கில் கிழக்கிலும் வைத்துக் கொள்ளுங்கள், தவறு இல்லை. வடக்கு திசை குபேரனுக்கு உரிய திசை, அங்கே நீங்கள் வச்சிங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்கும். கிழக்கு திசை இந்திரனுக்குரிய திசை, அங்கே வைப்பதும் இன்னும் சிறப்பு தான். ஸோ அந்த மாதிரி வைக்கின்ற பொழுது உங்கள் வீட்டுக்கு நேரடி சூரிய ஒளி கிடைக்கும், நல்ல எனர்ஜி ஃப்ளோக்காக உங்களுக்கு வந்து வீட்டுக்கு கிடைக்கும், தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். வடகிழக்கில் வைப்பது வடகிழக்கில் வடக்கில் வைத்தாலும் சரி கிழக்கில் வைத்தாலும் சரி நல்லதுங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதன் மூலம் எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.